ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபோனை டபுள் டேப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. கிவ்அவே இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸுங்கிறதுனால கண்டிப்பாக அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. அண்ட் இப்போ நான் காமிக்க போகிறது ரெண்டுமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நெக் பீஸ் தான். ரெண்டுமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குது. அந்த 260 நெக் பீஸ் வந்து எவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு. யாரை கேட்டு ஒரு வீடியோ வந்து நான் 260 ருபீஸ் போட்டேன், ஒரு லாங் வீடியோ. அந்த வீடியோ வந்து எனக்கு பெருசாலாம் வியூஸ் போகலை. ஃபஸ்ட்டாக போட்டது வந்து ஒரு 4K போயிருக்கும். பட் அதில் அவ்வளோ என்கொயரிஸ் அந்த நெக் பீஸுக்கு, 260 ருபீஸ் நெக் பீஸுக்கு. சரின்னு மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி அதையும் போட்டேன். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேப்ஷன் வச்சு. அதுவுமே வந்து எனக்கு 3.1K கிட்ட போச்சு. மறுபடியும் அதே நெக் பீஸை தான் கேட்டுட்ருக்காங்க. அது வந்து ஸ்டாக் இல்லை, இப்போ இல்லவும் இல்லை, ப்ரீ புக்கிங்கும் பண்ண முடியாது, ஸ்டாக்கே இல்லை, கடல்லே இல்லையாம். ஓகேங்களா? ஸோ திரும்ப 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 அதே சோக்கரை தான் கேட்டுட்ருக்காங்க. அதை விட நல்ல இந்த இங்கே பாருங்களேன், இதெல்லாமே கூட உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பேக் செயினோட வரும். பட் இது வந்து வீடியோ வந்து வியூஸ் போகலை, அதனால் வந்து தெரியாமல் இருக்குது. அந்த பீஸ் வந்து ஸ்டாக் இல்லை, அந்த வீடியோஸ் வந்து இன்னும் வியூஸ் போயிட்டு இருக்குது. அதனால் திரும்ப திரும்ப வந்து அதே நெக் பீஸை தான் கேட்குறாங்க, ஸ்டாக் இல்லை. மறுபடியும் எப்போ வரும்னு தெரியல, அது எனக்கே கிடைக்கல. ஸோ ஒரு வேளை வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி தான் இது எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ், அதனால் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த நெக் பீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தாங்க இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சோக்கர் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து 260னா அது வந்து 280 தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். கழுத்தொட்டி போடுற மாதிரியான சோக்கர். அண்ட் இதை வந்து நீங்கள் கைக்கு வங்கியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைக்கு தானே போடுவோம், ஒரு கைக்கு போடுறதா இருந்தால் இதை வந்து வங்கியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது, சிம்பிளாக. பேக் செயின், இது சோக்கர், அப்புறம் செயின், இங்கே பேக் செயின் வித் இயரிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. 280 தான் இதோட ப்ரைஸு. ஸோ வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. 280 rupees, 280 shipping 50 Tamil Nadu, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. 280 ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். இது ஒரு சோக்கர் மாடலா. தென் வந்து இது ஒரு பீஸ் லக்ஷ்மி வச்சது. இது வந்து உருவம் இல்லாதது. இதே வந்து இதில் லக்ஷ்மி வச்சு பாருங்கள். இது வந்து அந்த 260 நெக் பீஸ் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா 275 வரும். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் தாங்க இதெல்லாமே. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த 260 நெக் பீஸே எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. அது வந்து ஸ்டாக்கே இல்லை. ஸோ நம்ம வீடியோ பார்த்துருக்கோங்க, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை இந்த பீஸ் கூட நீங்கள் கேட்டு ஸ்டாக் அவுட் ஆகிருச்சு அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பேன். ஸோ அதர்ஸ் வீடியோஸை செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துட்டு எது வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த வீடியோ வியூஸ் போகுதுன்னே தெரில. ஒரு வேளை இதை நீங்கள் வியூஸ் போய் நிறைய பேர் இதே கேட்டாங்கன்னா இதுவுமே ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. பேக்கில் வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ப்ரைஸ் வந்து 275. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 to 2-3 times இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா அது கிளியர் ஆகிரும். ஓகேங்களா? பெண்ட் ஆகாது. இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் கூட சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரைட் ஆகிரும் இதை இந்த மாதிரியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா. ஸோ இதுக்கு அழகான இயரிங்ஸும் ஏடி ஸ்டோன் தான். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து 275 ருபீஸ் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 275 ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.